கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna வெட்கப்பட்ட இடத்தில் உயர்த்துவார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமா நம்ம எல்லாரும் உயர்த்துவார், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் எந்த இடத்துல உயர்த்துவார் அதுதான் மிக முக்கியமானது. எந்த இடத்துல தாழ்த்தப்பட்டீங்களோ அதே இடத்துல உயர்த்துவார். எந்த இடத்துல வெட்கப்படுத்தப்பட்டீங்களோ அதே இடத்துல உயர்த்துவார். யார் முன்பாக அவமானப்படுத்தப்பட்டீங்களோ அவர்கள் முன்பாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வேதம் சொல்கிறது யாக்கோபு நான்கு ஏழு, தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான். எந்த இடத்துல தாழ்த்தப்பட்டீங்க, எந்த இடத்துல வெட்கப்படுத்தப்பட்டீங்க, கர்த்தர் உயர்த்துவா. வேதத்தில் ஒரு சின்ன சம்பவம், ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று நீங்கள் வாசித்து பாருங்க. எகிப்து தேசத்திலேயே ஒரு அந்நியனை கர்த்தர் உயர்த்துறார். அவன் எகிப்தியன் கிடையாது, எகிப்து தேசத்தில் பிறந்து வளர்ந்தவன் கிடையாது, கானானியன், ஒரு தேவ மனிதன், ஒரு இஸ்ரவேலன். ஆனால் எகிப்து தேசத்தில் எந்த இடத்துல அடிமையாக இருந்தானோ அதே இடத்துல உயர்த்தினார். எந்த இடத்துல சிறைச்சாலையில் கைதியாக இருந்தானோ அதே இடத்துல உயர்த்தினார். யார் யார் அவனை அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் நடுவில் உயர்த்தினார். யார் யார் அவனை கேவலப்படுத்தினார்களோ அவர்கள் நடுவில் உயர்த்தினார். உங்களையும் அப்படி உயர்த்துவார் மாற்றமே இல்லை. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வேணும், உங்களுக்கு வேணும். கேளுங்க, நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பிசாசு உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் உங்களை அக்கால பாதாளத்திற்கு கொண்டுட்டு போயிடுவான். ஆனால் கர்த்தர் அந்த அக்கால பாதாளத்திலிருந்து கர்த்தர் உங்களை உயர்த்துவார். சில ஆண்டுகளுக்கு முன்பாக நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனை நான் சந்திக்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்தார். அவரை நான் பார்த்ததில் அவர்கிட்ட நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டேன். பிளானிங், சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, கடின உழைப்பு. ஆனால் அவ்வளவு இருந்தால் கூட அவருடைய பிளானை அவருடைய நண்பன் மூலமாக தேவையில்லாத தப்பான ஒரு பிளானாக மாற்றி அவருடைய தொழிலில் ஒரு பெரிய நஷ்டம்.
அப்போ அவர் சொன்னார், நானும் என் மனைவி, அப்போது என் மனைவிக்கு ஆறு மாதத்தில் வயிற்றுக்குள்ளே ஒரு பிள்ளை, சூசைட் பண்ணணும் அப்படிங்கிற முடிவெடுத்த பொழுது கத்த ஒரு சாதாரண ஒரு சின்ன பொண்ணு ஆண்டவரை குறித்து சொன்னான். எங்கள் லைஃப் அப்படியே சொன்னது போல இருந்துச்சு. எங்கள் இருதயம் மாறிச்சு, எங்கள் சிந்தை மாறிச்சு, கர்த்தர் எங்களை மாற்றினார். இயேசுவை தேட ஆரம்பித்தோம். அப்பந்தான் கர்த்தர் சொன்னார், எந்த இடத்துல வெட்கப்பட்டியோ அதே இடத்துல உயர்த்துவேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வைராக்கியம் ஆச்சு, ஆண்டவரே என்னை உயர்த்தி தான் ஆக்கணும். கர்த்தர் விட்ட எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்தா உயர்த்தினா உயர்த்தினா. நான் சொல்லட்டுமா, வேதம் சொல்றது போல யோசுவா மூணு ஏழு, எல்லார் கண்களுக்கும் முன்பாக மேன்மைப்படுத்துவேன். நிச்சயம் மேன்மைப்படுத்துவார், நிச்சயம் உயர்த்துவார், மாற்றமே இல்லை. எந்த இடத்துல யோசேப்பை தாழ்த்தினாங்களோ அதே இடத்துல கர்த்தர் உயர்த்தினார்ல, நிச்சயமாக உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, தாழ்த்தப்பட்ட இடத்துல வெட்கப்பட்ட இடத்துல உயர்த்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.